உனது வாழ்வே பரிசுத்த வேதம் என்ற தலைப்பில் தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். உனது வாழ்வே பரிசுத்த வேதம். என்னுடைய வாழ்க்கையே பரிசுத்த வேதமாக இருக்க வேண்டும். எனது வாழ்வு இந்த வேதமாக மாற வேண்டும். இது இதை குறித்து தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளிலே நாம் கேட்க போகிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் வசனத்தை கேட்க உற்சாகமா இருக்கு? எத்தனை பேர் ஜெபத்தோடு வந்திருக்கிறீங்க? ஹல்லேலூயா. யார் வந்தேன்னு எனக்கே தெரியலன்றீங்களா? இல்ல நான் வசனத்தை கேட்கலாம் வந்திருக்கேன்றீங்களா? ஹல்லேலூயா. ஆனால் இந்த வேதமே எனது வாழ்வாக மாற வேண்டும். எப்படி மாறணும்? உங்களுக்கு ஷார்ட்டா சொல்ல போறேன். இந்த பரிசுத்த வேதமாக என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கு கடினமா சுலபம் சொல்லுங்க? என்னுடைய வாழ்வே இந்த பரிசுத்த வேதமாக மாறுவது கடினமான காரியமா சுலபமான காரியமா? இது கடினமான செயலா சுலபமான செயலா? கையை வைத்து சொல்லுங்க. கடினம்ன்றது கையை வைத்து கடினம். சரி, இது சுலபம்ன்றது கையை வைத்து. இது ரெண்டுத்துக்கும் கையை வைத்தாதுங்களை என்ன பண்றது? ரெண்டுத்துக்குமே கையை வைத்தாத இருக்கீங்க. சரி, ஆனா இது ரொம்ப சுலபங்க. இது ரொம்ப சுலபம். சொல்றதுதான் சுலபம்ன்றீங்களா? இது ரொம்ப சுலபம். அதுதான் உங்களுக்கு கத்து தர போறேன். இந்த வேதமாக வாழ்வது, வேதமாக மாறுவது கடினம் அல்ல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலும் அல்ல. இது ரொம்ப ஈஸி. அந்த ஈஸியை உங்களுக்கு நான் கத்து தர போறேன். கஷ்டமா பார்க்காதீங்க, இது ரொம்ப ஈஸி. ஈஸி தானே? வேதமாக வாழ்வது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தையில எல்லாத்தையும் முடிச்சிருது. செய்தி முடிவுரைக்கு போகும்போது உங்களுக்கு விடை கிடைச்சிடும். ஐயா கஷ்டம் சொல்லாம ஈஸின்னு சொன்னாரு, அப்படி என்னன்றதை நம்ம பார்க்கணும். கவனிங்க, மகாத்மா காந்தி சொன்னாரு. ஏன் அவர் ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாரு? மகாத்மா காந்தி தெரியுமா உங்களுக்கு? அவர் என்ன சொன்னாருன்னா, I like your Christ, I do not like your Christian அப்படின்னு சொன்னார். என்னது?
எனக்கு கிறிஸ்துவ பிடிக்கும், இயேசுவ பிடிக்கும், ஆனா கிறிஸ்தவங்களை பிடிக்காதுன்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னா, கிறிஸ்தவங்க இந்த வேதமாக என்ன பண்ணல, வாழல. எனக்கு கிறிஸ்துவ பிடிக்கும், கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை பிடிக்கும், கிறிஸ்துவினுடைய மறை பிரசங்கம் பிடிக்கும், கிறிஸ்துவினுடைய கிருபை பிடிக்கும், இரக்கம் பிடிக்கும், அன்பை பிடிக்கும். இது சொன்னது யாருங்க? பிரசித்தி பெற்ற நம்முடைய தேசத்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட உலக நாயகர்களிலே அவரும் ஒருவர், தலை சிறந்த ஒரு தலைவர். அவரு சொல்றாரு, எனக்கு கிறிஸ்தவ பிடிக்கும், ஆனா கிறிஸ்தவங்களை பிடிக்காது. அதுக்கு எதற்காக சொல்றாருன்னா, யாரும் இந்த வேதத்தின்படி என்ன செய்யல, வாழல. அதுக்குதான் நான் என்ன தலைப்பு என்ன அப்படின்னா, எனது வாழ்க்கை பரிசுத்த வேதமாக மாற வேண்டும். ஒருவேளை அன்னைக்கு அந்த கிறிஸ்தவ மக்கள் வேதமாக மாறி இருந்தால், வேதமாக வாழ்ந்திருந்தால், இன்னைக்கு அவர் ரட்சிக்கப்பட்டிருப்பார், அவர் ஞானஸ்தானம் எடுத்திருப்பாரு, அவரே ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை உருவாக்கி இருப்பார். ஏன் ரட்சிக்கப்படாம போனாரு? நம்மளை பார்த்துதான். ஏன்னா யாரை எப்படி வாழல, வேதமாக வாழல. அப்ப மக்கள் எதை பார்க்கிறாங்க? என்னுடைய வார்த்தையை பார்க்க மாட்டாங்க, உங்க வாழ்க்கையை பார்ப்பாங்க. வார்த்தையிலே சொல்லாததை உங்கள் வாழ்க்கையில நீங்க காண்பிக்கலாம். இயேசுவை நம்பு, இயேசுவை நம்பு, இயேசுவை நம்புங்கன்னு சொல்லி வாயில சொல்லாதீங்க, உங்க வாழ்க்கையில காட்டுங்க. எல்லாரும் இயேசுவை நம்புவாங்க. இன்னைக்கு பைபிள் எடுத்து சர்ச்சுக்கு போறவங்க எத்தனை பேர் இயேசுக்கு உண்மையா இருக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் இயேசுக்கு உண்மையா இருக்கிறாங்க? எத்தனை பேர் ஒயின் ஷாப்ல போய் நின்று பாட்டு வாங்குறாங்க? எத்தனை பேர் பாட்டு வாங்குறாங்க? வேதமா வாங்குறாங்களா? அவங்கள பார்க்கிறவங்க எப்படி இயேசுவை பார்ப்பாங்க? அவங்கள பார்க்கிறவங்க இயேசுவை பார்ப்பாங்களா? உங்களுக்கு ரொம்ப ஒரு ஷார்ட்டா நான் சொல்லி தர போறேன். இந்த வேதமாக வாழ முடியும் எல்லாராலும். இன்னைக்கு வேதத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்துக்கு வருகிறோம், நம்மள பார்க்கிறவங்க இயேசுவை பார்க்க மாட்டாங்க. ஆனா சொல்ல, நீ ஏன் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் சொல்ற. நம்ம வாழ்க்கையிலேயே பேசலாம், இயேசு நல்லவர், நீ நல்லவங்களா இல்லையே. யார் நல்லவர்? இயேசு நல்லவர். ஆனா நான் யாரு? கெட்டவர். நான் கெட்டவர், ஆனா இயேசு நல்லவர். அப்படி இருக்கக்கூடாது. நாம் வேதமாக வாழ்ந்தால் நிச்சயமாகவே தேவன் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வார்.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம்.
பிரியமானவர்களே, ம்
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ம்
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
ம் எட்டாம் வசனம்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். கவனிங்க, நம்ம அத்தனை பேரும் தேவனை அறிந்தவர்களாய் இருக்கிறோம். நீங்கெல்லாம் யாரு? இயேசுவை அறிந்திருக்கிறோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இயேசுவை விசுவாசிக்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான். அப்போ உனக்குள்ள அன்பு என்கிறதான ஒரு காரியம் இல்லை அப்படின்னா நீங்க தேவனை இன்னும் அறியலன்னு அர்த்தம். நமக்குள்ள இருந்த அன்பு வெளிப்படும் போதுதான் நம்ம தேவனை என்ன பண்ணிருக்கிறோம்? அறிந்திருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான். நீ அபிஷேகத்துல நிறையலாம், நீங்க அந்நிய பாஷை பேசலாம், நீங்க நல்ல ஜெபம் பண்ணலாம், வாரம் தவறாம சர்ச்சுக்கு வரலாம், இயேசு மேல அதிகமான விசுவாசத்தோடு இருக்கலாம். ஆனா இந்த வேதம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், கைத்தாளம் போலவும் இருப்பேன். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அன்பு உனக்கு இல்லைன்னா நீ எவ்வளவுதான் அல்லேலூயா அல்லேலூயான்னு சொன்னாலும் பிரயோஜனம் இல்ல. அன்பு உனக்கு இல்லைன்னா நீ எவ்வளவுதான் சோத்திரம் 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 அல்லேலூயா சொன்னாலும் சோத்திரம் சோத்திரம் வீட்டுல போய் ஆத்திரம் ஆத்திரம். எங்க சர்ச்சில் என்ன வருது? சோத்திரம். வீட்டுக்கு போனா புருஷன் மேல ஆத்திரம், பொண்டாட்டி மேல ஆத்திரம், பிள்ளைங்க மேல ஆத்திரம், எத்தனை மேல ஆத்திரம், குழம்புல உப்பு இல்லைன்னா ஆத்திரம், காரம் இல்லைன்னா ஆத்திரம், இங்க சோத்திரம், வீட்டுல போனா ஆத்திரம். அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை. சர்ச்சில் நீ எவ்வளவு சோத்திரம் சொல்றியோ அவ்வளவு ஒரு ஆத்திரமே வரக்கூடாது. சோத்திரம் சொல்றவங்களுக்கு என்ன வரக்கூடாது? சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, சோத்திரம் சொல்றதுல உங்களுக்கு ஆத்திரம் வரக்கூடாது. சோத்திரம் சொல்றவங்களுக்கு என்ன வரக்கூடாது? டேய், ஒரு சோத்திர ரசத்தை வச்சு கொடுப்பேன் சொல்லி வீட்டுக்கு போகும்போது யாரும் சொல்றக்கூடாது. உனக்கு சோத்திர ரசத்தை தான் வச்சு கொடுக்கணும். சோத்திரம் சொல்ற வாய் யாத்திரம் வரக்கூடாது. அன்பு எனக்கு இராவிட்டால் நீ எவ்வளவுதான் சோத்திரம் சொன்னாலும் பிரயோஜனம் இல்ல. அன்பு எனக்கு இராவிட்டால் நீ எவ்வளவுதான் அந்நிய பாஷை பேசினாலும் பிரயோஜனம் இல்ல. அல்லேலூயா. உங்களை எவ்வளவுதான் கிரீன் கிரீனா பேசினாலும், சோப்பு சோப்பா பேசினாலும், கருப்பு கருப்பா பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஓசையிடுகிற கைத்தாளம். கைத்தாளம் எப்படி என்ன சத்தம் வருது? தட்டினா என்ன சத்தம் வருது? ஒரு சத்தம் வருதுல, அந்த சத்தத்துல என்ன பிரயோஜனம் தான்? இப்ப ஏதோ ஒரு தட்டம், ஒரு சத்தம் வருது, இந்த சத்தத்துல என்ன பிரயோஜனம்? அதை அடிச்சாலும் அது ஒரு பிரயோஜனம், கீபோர்டை தட்டினாலும் ஒரு பிரயோஜனம். இந்த சத்தத்துல என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரியா நீ எவ்வளவுதான் அல்லேலூயா சொன்னாலும் வேஸ்டா, பிரயோஜனமே இல்லையா?
அன்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அப்ப வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்தால், நீ தேவனை அறிந்திருந்தால், நீ ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து இயேசு கிறிஸ்துவை உண்மையான ஒரு அறிவு அவரை பற்றி இருந்தால் உனக்குள்ள இருந்து என்ன வெளிப்படணும்? என்ன வெளிப்படணும்? மல்லிகை பூவை எடுத்து கசக்குனா என்னதான் வரும்? அதுல என்ன வாசனை வரும்? மல்லிப்பூ வாசனை தானே வரும். வேற என்ன வாசனை வருமா? உன்னை எத்தனை பேர் கசக்குறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் அன்பின் வாசனை தான் உனக்குள்ள இருந்து வரணும். அல்ல சொல்லுங்க, என்ன வாசனை வரணும்? என்ன தலைப்பு ஒண்ணு டாபிக் வேற போகுதுன்னு நினைக்கிறீங்களா? தலைப்பு ஒண்ணு டாபிக் வேற, ஆனா வரும் பாருங்க. கவனிங்க, நம்மளை எவ்வளவு கவனிங்க. ஒரு பூவை கசக்குனா அதுல இருந்து வரக்கூடியது வாசனை மட்டும்தான் வரும். வேற வாசனை என்ன செய்யாது, வராது. ஆனா உங்களை கசக்குனா எங்க கோபம் வருது? உங்களை கசக்குனா ஏன் கோபம் வருது? உங்களை சீட்டுனா ஏன் கோபம் வருது? எதுதான் வரணும்? எல்லாமே வருது, கோபம் மட்டும் வரல. கூட வாய் பேசுது, கண்ணு பேசுது, கை பேசுது, காது பேசுது, மூக்கு பேசுது, காது பேசுது, எல்லாமே பேசுது. கோபம் வந்தா அப்படி இருக்க கூடாது. அன்புதான் வெளியே வரணும். அன்புதான் என்ன பண்ணணும்? வெளியே வரணும். ஒரு நாள் என்ன வரக்கூடாது. உன்னை யாருன்னா திட்டினா கூட அன்பு வெளியே வரட்டும். எங்க எந்த ஒரு காரியமும் சரி, நமக்குள்ள வேற ஒன்று வரவே கூடாது. அன்பு எனக்கு இராவிட்டால், சொல்லுங்க, அன்பு எனக்கு இராவிட்டால், எல்லாம் சொல்லுங்க, அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றும் இல்லை. சொல்லுங்க, அன்பு எனக்கு இராவிட்டால் பணபலன் இருந்தாலும் படைபலன் இருந்தாலும் பாடையில போகும்போது நம்ம பாடையில போக மாட்டோம். பெட்டியில போகும்போது ஒண்ணும் இல்லை. எது தெரியுமா உங்க கூட வரும்? அன்பு மட்டும்தான் உங்க பின்னாடி வரும். பணம் வராது பின்னாடி, வீடு வாசல் வராது பின்னாடி. பாடையில போனாலும் பெட்டியில போனாலும் உன் பின்னாடி நாலு பேர் அழுது வருவாங்க. அதுதான் அன்பு, அதுதான் அன்பு. இன்னைக்கு நம்ம அன்பை இழந்துட்டு மத்ததெல்லாம் பெருசா பாக்குறோம். அதுதான் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமே இல்லை. அன்புதான் பெருசு. அன்பை காட்டுங்க, கோபத்தை காட்டாதீங்க, வைராக்கியத்தை காட்டாதீங்க. நம்ம போகும்போது நம்ம கூட ஒண்ணு வர போறதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதுதான் இந்த பாடல் சொல்லுது. அது போயிடலாம். கவனிங்க, மூணு பேர் போறான். ஒருத்த யாரு? ஆசாரி. ஆசாரியன் யாருங்க? ஆசாரியன் யாரு? எங்க ஊழியக்காரன். இந்த ஊழியக்காரன் பார்த்துட்டு வசனத்தை வாய் கிழிய சர்ச்சில் பேசுறான் பாருங்க, என்ன மாதிரி. அந்த ஊழியக்காரன் என்ன தெரியுமா பண்ணா? அடிபட்டு கிடக்குறான் பாருங்க, அவனை பார்த்துட்டு பக்கமா விலகி போயிட்டான். நமக்கு வேணாப்பா இந்த வம்பு, நமக்கு வேணாம், இவன் கதையில நம்ம ஏன் தலையிடுறது, இவன் பிரச்சனைக்கு நம்ம ஏன் போறது, நாளைக்கு பின்ன யார் பதில் சொல்றது? பக்கமா விலகி ஒருத்தன் போயிட்டான். இவன் யாருன்னா சாதாரணமான அல்ல, வேதம் தெரிஞ்சவன். அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை என்ற வசனம் யாருக்கு தெரியும்? அந்த ஆசாரியனுக்கு தெரியும். ஆனா என்ன பண்ணிட்டான் அவன்? பாதையில போகும்போது ஒண்ணுமே இல்லாம போயிட்டான். திரும்பியும் இன்னொருத்த வரான். யாரு? லேவியர். யாரு? அவரும் ஒரு ஊழியக்கார வம்சத்தை சார்ந்தவங்க. லேவி. இவனுக்கு நல்லா பைபிள் தெரியும், இவனுக்கு நல்லா வசனம் தெரியும், இவனுக்கு நல்லா உபதேசம் தெரியும். அவனும் என்ன பண்ணிட்டாரா? பக்கமா வேலைக்கு போயிட்டாரு. எவ்வளவு ஒரு அன்பு யோசிச்சு பாத்தீங்களா? வேதம் தெரியும், வசனம் தெரியும், உபதேசம் தெரியும், அன்பு இல்ல. அன்பு இல்லாததுனால போயிட்டான். மூணாவது சமாரியன் வரான். இவன் யாருன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு பைபிள் தெரியாது, அந்த அளவுக்கு கிறிஸ்து தெரியாது, அந்த அளவுக்கு யாரும் தெரியாது. அவங்க ஒதுக்கப்பட்ட ஜாதி. சமாரியன்னாலுமே ஒதுக்கப்பட்டவங்க. அவன் ஓடி வந்தான் பாருங்க. ஒதுக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, ஆசாரியனால நிராகரிக்கப்பட்டவங்க, லேவியரால நிராகரிக்கப்பட்டவங்க. கிறிஸ்துவ பத்தி வேதத்தை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. ஆனா அடிபட்டு கிடக்கிறவன் அவன் வந்து என்ன பண்ணானா, அவனுக்கு தண்ணி கொடுத்து, அவன் காயங்களுக்கு அவன் திராட்சை ரசம் பார்த்து அவனை தன் சுய பாகத்தின் மேல ஏற்றி கொண்டு போனான், சத்திரத்துக்கு கொண்டு போனான். அன்பு பார்த்தீங்களா? வசனம் தெரியுது பெருசல்ல, இந்த வேதமாக வாழ்றோமா நம்ம? எப்படி இருக்கு? நம்ம நல்லா ஜெபம் பண்றோம், நம்ம நல்லா சர்ச்சு போறோம், ஆனா அன்பு இல்லையே. ஏன் அன்பு இல்ல? ஏன் என்னால அந்த தெய்வீகமான அன்பை காட்ட முடியல? நீங்க சொல்லுங்க பதில். அன்பு ஏன் எனக்குள்ள வர மாட்டேங்குது? ஏன் எனக்கு ரொம்ப எரிச்சல் வருது, கோபம் வருது, ஏன் வருது? அன்பு ஏன் என்னால காட்ட முடியல சொல்லுங்க. அன்பு ஏன் காட்ட, ஏன் ரெண்டு பேர் விலகி போயிட்டாங்க? ஆசாரியனும் லேவியனும் ஏன் விலகி போனாங்க? வசனம் தெரியும்ல, ஏன் விலகி போனாங்க? அவங்களுடைய இருதயத்துல ஏன் நம்மளால அன்பு காட்ட முடியலன்றதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் கேளுங்க. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால். இந்த வசனம் நல்ல கவனிக்குமா? அல்லேலூயா, சத்தமா அல்லேலூயா. Very good, super. இதுல என்ன நம்ம பார்க்கிறோம் கவனிங்க. ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாக இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். எப்படி தெரியுமா அன்பு கூற முடியுமா? நம்முடைய இருதயத்தை என்னைக்கு நம்ம சுத்தமாக்கி கொள்கிறோமோ அன்னைக்கு தான் இருதயத்திலிருந்து அன்பு வெளிப்படும். ஏன் அன்பு வெளிப்படாம இருக்கு தெரியுமா? இருதயத்துல சுத்தம் இல்ல. ஏன் அன்பு வெளிவரல? இருதயத்துல என்ன இல்ல? சுத்தம் இல்ல. எத்தனை பேருடைய இருதயம் சுத்தமா இருக்கிறதோ அந்த சுத்தமான இருதயத்திலிருந்து என்ன வரும்? அன்பு நிச்சயமா வெளிப்படும். அன்பு வெளிப்படுவதற்கான காரணம் எது? அன்பு வெளிப்பட நாம் என்ன செய்ய வேண்டும்? இருதயம் எப்படி இருக்கணும் சொல்லுங்க? சுத்தமான இருதயத்திலிருந்து அன்பு நிச்சயமா வெளிப்படும். சுத்தம் இல்லைன்னா அன்பு என்ன பண்ணாதுங்க? ஒரு நாளும் வெளிப்படாது. சொல்லுங்க அல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நம்ம வாசிச்சா நமக்கு புரிகிறது. அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளிலே யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவர் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்புக் கொடுத்திருக்கிறார். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாக இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய். அவன் இருதயம் சுத்தமா இருந்ததுனால அவனுக்குள்ள இருந்த அன்பு தான் வெளிப்பட்டுச்சு தவிர்த்து பாவம் வெளிப்படல. இந்த சம்பவம் புரியுதா? என்ன சொல்றேன்னு புரியுதா? யோசேப்பு மேல ஆசைப்பட்டு போத்திபார் ராஜாவினுடைய மனைவி அவனை தவறு செய்வதற்காக ஒரு அழைப்பை கொடுக்கின்றான். அவன் இருதயம் சுத்தமா இருந்ததுனால அவன் என்ன தெரியுமா சொன்னா, ஏன் என்னால அன்பு இருதயத்துல சுத்தமா இருந்தா உன் பார்வை சுத்தமா இருக்கும், உன் இருதயம் சுத்தமா இல்லை அப்படின்னா அவர்களை உன் சகோதரியாகவோ சகோதரனாகவோ தாயாகவோ தகப்பனாகவோ உன்னால பார்க்கவே முடியாது. இந்த யோசேப்பு எப்படி தெரியுமா பார்த்தா, அவன் இருதயத்துல இருந்த சுத்தம் தான். யோசேப்பு இருதயத்துல இருந்த சுத்தம் தான். அவன் என்ன தெரியுமா சொல்றா, என் ராஜாவுடைய மனைவி நீ, அவர் எனக்கு எல்லாத்தையுமே அதிகாரத்துல கொடுத்திருக்கிறாரு, ஆனா உங்களை என்ன பண்ணல, எனக்கு கொடுக்கல. எல்லாமே என்னுடைய பார்வையில இருக்கு, ஆனா உங்களை ராஜா எனக்கு கொடுக்கல. ஒண்ணு. அப்ப ராஜாவை எந்த அளவுக்கு அவர் அன்பு கூறுறாருன்னு பாருங்க. ராஜாவை நேசிச்சதுனாலதான் ராஜாவுக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு குடும்பத்துல நிறைய பேர் துரோகம் பண்றாங்க. புருஷனுக்கு துரோகம், மனைவிக்கு துரோகம், பிள்ளைகளுக்கு துரோகம். ஏன்?
உண்மையான சிநேகம் இல்லை உன் மனைவி மேல, உண்மையான பாசம் இல்லை உன் புருஷன் மேல. அதனாலதான் துரோகம். ஆனா இந்த இடத்துல அவன் ராஜாவுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சான். யாருக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா? ஏன்னா அந்த யோசேப்பினுடைய இருதயம் எப்பேற்பட்ட இருதயம்? சுத்தமான இருதயம். அந்த சுத்தமான இருதயத்தை இருந்து வந்து என்ன தெரியுமா சொல்றாரு? என் ராஜா எல்லாத்தையும் என் கண்ட்ரோல கொடுத்திருக்கிறாரு, ஆனா உன்னை என்ன பண்ணல, கொடுக்கல. இத்தனை பொல்லாங்க நான் எப்படி செய்வேன்? அதுவும் கர்த்தர் என்ன பாக்குறாரு, நான் இத்தனை தவறு எப்படி செய்வேன்னு அவர் சொல்றாரு. அப்ப அவருடைய இருதயம் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கிறதுன்னு பாருங்க. அன்பு எங்க இருந்து தெரியுமா வெளிப்படும்? உன் இருதயம் சுத்தமா இருந்துச்சுன்னா அன்பு என்ன செய்யும்? வெளிப்படும். நம்ம இருதயம் சாக்கடையாகும். நம்ம இருதயம் பலதரப்பட்ட கெட்ட எண்ணங்களினாலே நம்முடைய இருதயம் நிரம்பி இருந்துச்சுன்னா அன்பு என்ன பண்ணாது? வராது. உன்னை எல்லாரையும் தப்பாதான் பார்க்க வைக்கும். உன்னை எல்லாருக்கிட்டையும் தப்பாதான் பேச வைக்கும். யாரால தாவீதை எடுத்துக்கோங்க. இந்த தாவீது சவுல் என்ன பண்றது? தாவீத கொலை செய்யறதுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறார். ஆனா அவருடைய இருதயம் சுத்தமா இருந்ததுனால என்ன தெரியுமா? ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்குது தாவீதுக்கு சவுலை கொல்லுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. அப்ப கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? தாவீது ராஜா, சவுல் ஆண்டவர் உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, இதுதான் சரியான நேரம், உன் சத்துரு உன் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, அவன் ஒரே குத்த குத்தி சாவடிங்க, இல்லைன்னா எங்களை கட்டளையிடுங்க, நான் போய் அவனை கொலை பண்றேன். ஆனா தாவீது இருதயம் சுத்தமா இருந்ததுனால என்ன தெரியுமா சொல்றாரு? அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் நான் கை போடக்கூடாதுங்கிற. இவன் நல்ல மனுஷன் சவுலு. தாவீதை விரட்டி விரட்டி அடிக்கிறான். தாவீதை கொலை செய்யணும்னு சொல்லி பல தந்திரமான வழியிலே அவனை அழிப்பதற்கு அவன் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். ஆனா இப்பேற்பட்ட தாவீது தாவீது கிட்ட சவுல் கிடைச்சிட்டாரு. ஆனாலும் சவுல் தாவீது சவுலை கொலை பண்ணல. ஏன்? அவருடைய இருதயம் எப்படி இருக்குங்க? சுத்தமா இருக்கு. ஏன் என்னால அன்பு கூற முடியலன்னா இருதயம் சுத்தம் இல்லை. ஒரு அலையில சொல்லுங்க, இருதயத்துல சுத்தம் இருந்துச்சுன்னா அன்பு நிச்சயம் வெளிப்படும். இருதயத்துல என்ன இல்ல சொல்லுங்க? சுத்தம் இல்லை. இருதயத்துல சுத்தம் இல்லைன்னா எப்படி அன்பு வரும்? ஏங்க, ஒரு மரத்தினுடைய வேர் நல்லா இருந்தாதான் அந்த மரத்துல என்ன வரும்? நல்ல கனிகள் வரும். மரத்துல வேர் சரியில்லைன்னா அந்த மரத்துல இருந்து என்ன பண்ணாது? அதனாலதான் எல்லாத்துக்கும் துரோகம். உன்னை நம்புறவங்க எல்லாம் துரோகம் பண்ணிட்டு இருப்ப. உன்னை நம்புற அத்தனை பேருக்கு என்ன பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க நிறைய பேரு. ஏன்? இருதயத்துல என்ன இல்ல? சுத்தம் இல்ல. ஆண்டவரே, என் இருதயத்துல எண்ணத்தை கொடுங்க ஆண்டவரே. சொல்லுங்க, இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, என் இருதயத்தை சுத்தமாக்குங்க பாருங்க ஆண்டவரே. என் இருதயம் சுத்தமா இருக்கட்டும் ஆண்டவரே. என் இருதயம் எப்படி இருக்கணும்?
சுத்தமா கையை வச்சு ஒரே ஒரு ஜெபம் நீங்களே பண்ணுங்க பார்ப்போம். கண்ணை திறந்து பண்ணாதீங்க, கண்ணை மூடி பண்ணுங்க. ஆண்டவரே, நான் திருவிருந்து எடுக்க போறப்பா, என் இருதயம் எப்படி சுத்தமா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாதுப்பா. அந்த சுத்த இருதயம் இருந்தா அதுல இருந்து அன்பு வரும். சுத்தம் இல்லைன்னா அன்பு வராது. அப்பா இயேசுவின் நாமத்தினால் எல்லா விதமான இருள் இருதயத்தை விட்டு விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினால் இருள் விலகட்டும். ஆமென் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் இருள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தினால் எல்லா அசுத்தங்கள் விலகட்டும். ஓ ரபா நஷாலா ரஹா. இயேசு ரத்தம் ஜெய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் கொடுத்திருக்கிற ராஜரீக பிரமாணம் எது தெரியுமா? ராஜரீக பிரமாணம் என்ன தெரியுமா தெரியுமா? The Great Commandment. இருக்கிற கட்டளையே சிறந்த கட்டளை, சிறப்பான கட்டளை, உயர்வான கட்டளை, உன்னதமான கட்டளை, முதல் இடத்தில் இருக்கக்கூடிய கட்டளை எது? ராஜரீக பிரமாணம். எடுத்து வாசிங்க. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் எண்பத்தி எட்டாவது வசனம் வாசிங்க. எட்டாவது வசனம். ராஜரீக பிரமாணத்தை பத்தி நம்ம பார்ப்போம். உன்னிடத்திலே அன்பு கூறுகிறது போல்
பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று
ஆ, வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவதுதான் ராஜரீக பிரமாணம். இருக்கிற எல்லா கட்டளையிலும் சிறந்த கட்டளை என்ன கட்டளை? எல்லாரிடத்துல என்ன பண்ணுமா? அன்பு கூற வேண்டும். எல்லாரிடத்திலும் தேவனுடைய அன்பை என்ன செய்யணும்? நம்ம வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். இதுதான் ராஜரீக பிரமாணம். அன்பை வெளிப்படுத்தணும், எல்லாரிடத்திலும் அன்பை காட்டணும். பிரியமானவர்களே, இதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ராஜரீக பிரமாணம். ரோமர் பதிமூணாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வசனம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, இந்த ராஜரீக பிரமாணத்தை சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க. ரெண்டு ராஜரீக பிரமாணத்தை சொல்லுங்க. இதுதான் என்ன சொல்லுங்க? ராஜ வேதத்தினுடைய இதயம் எது தெரியுமா? இதுதான் ராஜரீக பிரமாணம். இந்த பைபிளுடைய இதயம் எது? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல். இதுதான் இந்த வேதத்தினுடைய உயிர். இதுதான் வேதத்தின் இதயம். இந்த உயிர் இல்லை அப்படின்னா நீ வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. வேதத்தினுடைய உயிர் எது? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலோ அன்பு கூறுவாயாக. இதுதான் ராஜரீக பிரமாணம். இதுதான் சொல்றாரு. நம்ம கலாத்தியர் என்னமா வாசிச்ச? ரோமர்ல வாசிச்சாங்க. என்ன வாசிச்சாங்க ரோமர்ல? ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் மற்ற ஒன்றிலும் நமக்கு என்னங்க கடன் இருக்கு? உங்களுக்கு என்ன கடன் இருக்கு சொல்லுங்க? நமக்கு ஒரே ஒரு கடன் இருக்கணுமா? முழுக்க எனக்கு ஒரு கடன் இருக்கு. என்ன கடன்? அன்பு கூறுற கடன் தான் இருக்குதான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அம்மா, உங்களுக்கு எனக்கு ஒரே ஒரு கடன் இருக்கு. என்ன கடன்? நீ என் மேல அன்பு கூறணும், நான் உன் மேல அன்பு கூறணும். வேற எதுலயும் நம்ம கடன் படக்கூடாது. உன் பணத்தை நான் வாங்கிக்கினேன், என் பணத்தை நீ வாங்கிட்டு, அந்த கடன் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு கடன் இருக்கிறது. அது என்ன கடன்? அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் வேற ஒன்றுக்கும் நான் கடன் பட்டவன் அல்ல. ஏய், நான் உன்கிட்ட எதுக்கும் நான் கடன் இல்லை, ஆனாலும் நீ நானும் கடன்காரன் தான். உனக்கு எனக்கு என்ன கடன் இருக்கு? சீக்கிரமா தீக்கூடாதா? ஏங்க கடன் இல்லை, கடன் என்ன பண்ணும்? கவனிக்க மாட்டீங்களே, பேச மாட்டீங்க. அல்லேலூயா. கடன் பட்டவங்க என்ன பண்ணி ஆகணும்? என்ன கடன் இருக்கு? அப்ப அந்த அன்பு கடனை என்ன பண்ணணும்? தீர்த்துதான் ஆகணும். அன்பு கடனை நீ தீர்த்துதான் ஆகணும், அன்பு கூறிதான் ஆகணும். சரி, இப்ப நான் முடிக்க போறேன். எப்படி நான் வேதமாக வாழ்வது? எனது வாழ்வே வேதமாக மாறும். எப்போ தெரியுமா மாறுமா? இதுல முழுமை என்ன நீங்களே சொல்லிடுங்க. இப்போ இந்த ராஜரீக பிரமாணத்தை நீ கடைபிடித்தால் முழு வேதமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது ஈஸியா கஷ்டமா? இது கஷ்டமா ஈஸியா? இந்த வேதத்தினுடைய உயிர் என்ன? அன்பு. இந்த வேதத்தினுடைய இதயம் என்ன? அன்பு. இந்த அன்பு என்கிற ஒரே ஒரு சுபாவம் என்னுடைய இருதயத்தில் ஊட்டப்பட்டு விட்டால் இந்த முழு வேதத்தையும் நான் கடைபிடிக்கிறேன்னு அர்த்தம். இந்த முழு வேதமும் உள்ளடக்கியதுதான் அன்பு. அன்பு என்ன பண்ணாது? தம்முடைய மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் என்ன? ஃபர்ஸ்ட் என்ன? எல்லாத்தையும் கை வைங்க பார்ப்போம். நான் வச்சிருக்கிற மாதிரி வைங்க. நான் எப்படி வச்சிருக்கேன் என்ன பாருங்க, வைங்க வைங்க கையடி.
இது மூன்று பாத்தீங்களா எப்படி வச்சிருக்காரு? இது மூணு ஒரு மூணு மீனிங் நமக்கு சொல்லுது. இது மூன்றும் ஃபர்ஸ்ட் இந்த விரலை எதை நோக்கி பார்க்குது? கர்த்தரை அன்பு கூறுன்னு காட்டு. இந்த மூணு விரல் ஃபர்ஸ்ட். இந்த மூணு விரல் என்ன காட்டு? இந்த மூணு விரல் யாரை காட்டுது? அம்மா, கை வைங்க, கை வைங்க. இந்த மூணு விரல் யாரை காட்டுது? நான் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் கர்த்தரை அன்பு கூறணும், அதுக்கப்புறம் உன்னை அன்பு கூறணும். புரியுதா? இந்த மூன்று விரல் என்ன சொல்லுதுன்னா, இதுதான் ராஜரீக பிரமாணமே. இதுதான் கர்த்தரை நேசிக்கணும், மத்தவங்களை நேசிக்கணும். நான் நான் ஃபர்ஸ்ட் என்ன காட்டுது? நான் கர்த்தரை அன்பு கூறணும், மத்தவங்களை அன்பு கூறணும். இதை நீ செஞ்சுட்டேன்னா இந்த முழு வேதத்தை கடைபிடிக்கிறேன்னு அர்த்தம். ஒரு அன்பு இல்லாத வரைக்கும் நான் கோவப்பட்டேன், நான் எரிச்சல் அடைஞ்சேன், நான் சண்டை போட்டேன், எல்லாத்தையும் விட்டு கொடுக்காம மன்னிக்காம இருந்தேன். இப்ப அன்பு வந்துருச்சு, இப்ப நான் புருஷனா ஆயிட்டேன். யாரு என்ன பண்ணாலும் என்ன பண்றேன்? இப்ப நான் தாங்கிட்டு சகிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கேன். அப்படி போங்க. இதுதான் முழு வேதத்தினுடைய நிறைவேறுதல். உன் வாழ்க்கையில வேதத்தை நீங்க காட்டணும்னு சொன்னா, உங்க வாழ்க்கையில வேதமாக வாழணும்னு சொன்னா பெரிய விஷயம் ஒண்ணுமே இல்ல. எப்படி இருக்கணும்? நம்ம எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். எழுந்து நிற்போமா? நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். அப்படி நம்ம எழுந்து நிற்போம். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்று.